வாங்க, இன்னைக்கு வீடியோ என்னன்னு பார்த்தா வடை போட்டு டீ போட போகிறேன். பாப்பா வடை கேட்டா. சட்டி பழசா இருக்குன்னு பார்க்காதீங்க, பழைய சட்டி எண்ணெய் ரொம்ப குடிக்காது. டீ அடுப்பில் வச்சுருங்க. எல்லாருக்கும் மாலை வணக்கம். இதை முடிச்சுட்டு அடுத்து நம்ம லைவுக்கு போவோம். வாங்க, வடை எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பழைய பாத்திரம்னா வடை நிறைய எண்ணெய் குடிக்காது, அதுதான் பழைய இந்த பாத்திரம். புதுசுனா நிறைய எண்ணெய் விழுகும். பாருங்கள், வடை அழகாக வெந்துட்டுருக்கு. நீங்களாம் என்ன டீ குடிச்சிட்டு என்ன ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணீங்க சொல்லுங்கள். நான் இன்றைக்கி மெது வடை போட்டிருக்கேன். நல்லா பாப்பா தூங்கி எழுந்திரிச்சு இப்போ தான் வடை கேட்டா. சரின்ட்டு உளுந்து இருந்துச்சு, அந்த அன்றைக்கி அப்படியே லேசாக ஒரு சுற்றி சுற்றி வடை ரெடி பண்ணியாச்சு. வடை எடுத்தாச்சு. அடுத்த ரவுண்டு போடப்படுமா? இது குட்டி வடை. பால் இந்த பக்கம் காஞ்சிட்டு இருக்கு. நான் காஃபி தான் போடுவேன், அதனால பால் கம்மியாக வச்சுருக்கேன், தண்ணி ஊற்ற மாட்டேன். உங்கள் வீட்டில் என்ன ஸ்நாக்ஸு என்ன டீ குடிச்சிங்க சொல்லுங்கள். நம்ம புதுசாக வரவங்க நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பால் பொங்குது. போட தெரியும், இருந்தாலும் நானும் சொல்கிறேன் நான் எப்படி காப்பி போடுறேன்னு சொல்கிறேன். நேற்று லைவில் கேட்டாங்க காப்பி எப்படி போடணும்னு, எனக்கு கூட மறந்துச்சு. பாப்பா ஞாபகம் வச்சிருக்கா. லைவில் கேட்டவங்களுக்காண்டி இன்றைக்கி காப்பி போட்டு காட்டுறேன். காப்பி எப்படி போடணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சன்ரைஸ் தூள், 3 கரண்டி சீனி. அடுத்தபடியாக வடை ரெடி ஆயிடுச்சு. வடையை எடுத்துக்கணும், தீஞ்சிடக்கூடாதுதான். இதெல்லாம் கைத்தே எடுத்தாச்சு. வடை மொறு மொறுன்னு அழகாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இப்படி தான் காப்பி போடணும். நேற்று யார் கேட்டா எனக்கு மறந்துட்டேன். இதுதான் காப்பி. எங்கள் ஊரில் தண்ணி ஊற்றாத பாலே இவ்வளோ தான் இருக்குது.
எங்கள் ஊர் கிளைமேட்டை பாருங்கள்.
சாம்பார் வடை பாப்பா வேணும்ன்றக்கா. சாம்பார் வடை, சட்னி எல்லாமே இருக்குது.
இது சட்னி. தொட்டு சாப்பிட வாங்க. எப்படி இருக்கு பாருங்க. டீ வடை ரெடி. வாங்க சாப்பிடலாம். ஒரு வாய் எடுத்து.